ஒருவழியாக இந்த மீனை ரெண்டாக பிச்சு வேக வச்சு எடுத்தாச்சு. அப்படியே அங்கிட்டு பார்த்தோம் அப்படின்னா மதியம் மசாலா பரட்டி வச்சு சர்ச்சுக்கு போயிட்டு வந்துட்டோம். நல்லா மசாலா பிடிச்சிருக்கு. இதை அப்படியே எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாம் விட ஹைலைட் என்னென்னா, இங்கே எப்படா நமக்கு சோறை கொடுப்பான்னு சொல்லிட்டு இருந்தால் காற்று கிடக்காங்க. வீட்டுக்குள்ளே இப்படி காற்று கிடக்காங்க. இவங்களுக்கு இன்றைக்கி மீன் கிடையாது, இவங்களுக்கு வந்துட்டு சிக்கன். இன்றைக்கி ஆடுனாலும் ஓடுனாலும் இன்றைக்கி மீன் கிடையாது, சிக்கனு தான். அந்த ப்ரெட்டை எடுத்து சாப்பிடு, ப்ரெட் எடுத்து சாப்பிடு. பாலில் முக்கி தரவா? ஓகே, எடுத்து வைக்கிறேன், பொறு வரேன். தான் இந்த குக்கரில் ரைஸ் வச்சு விட்டாச்சு. எண்ணெய் காயுது மீன் பொரிக்கிறதுக்கு. உப்பு போட்டு மூடி, உப்பு போட்டாச்சு. கொஞ்சம் உப்பு போட்டு மூடி விட்டுட்டு சாப்பாடு ஒரு பக்கம் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம மீன் பொரித்து எடுக்கிறதுக்கான வழியை பார்க்கலாம். ஓகே, ஃபாஸ்ட்டாக ரெடி ஆகணும், நமக்கு டைம் இல்லை. எண்ணெய் இப்போ தான் சட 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 சடன்னு சத்தம் கேட்குது, ரெடியாகட்டும். அதுக்குள்ளே வெங்காயம், வெள்ளைப்பூடு இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிடணும். இவங்களுக்கு ப்ரெட்டு வாங்கி வச்சு ப்ரெட்டு அப்படியே தான் அவங்க செய்ய சாப்பிடவே கிடையாது, அப்படியே போட்டு வச்சுருக்காங்க. ரெடி பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வீடியோ இது பண்ணுறேன். எண்ணெய் நல்லா சூடாயிட்டா பார்க்கும்போதே தெரியும் எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. எல்லாமே ஃப்ரைக்காக மசாலா தடவி வச்சுருக்கோம்னா அந்த மீனை எடுத்து my favourite ஒன்று எண்ணெயில் போட போகிறோம். அடுப்பை சிம்மில் வைங்க, இல்லைன்னா மசாலா பிரிஞ்சிடும். நான் மத்தியோட வாசனை எப்போ சாப்பிட்டாலும் சரி, 2 நாளைக்கு கூட அந்த வீட்டுக்குள்ளேருந்து அந்த வாசனை போகாது. கையிலே அந்த மணம் அப்படியே ஒட்டி இருக்கும். அந்த அளவுக்கு மத்தியோட வாசனை. இதில் எப்படியும் பாதி நமக்குதான். கேரளா குழம்புக்கா மீன் குழம்புக்காண்டி குடம்புளி. இந்த குடம்புளி இல்லாமல் மீன் குழம்பு வச்சா கேரளா குழம்புக்கு அர்த்தமே கிடையாது. மெயின் டிஷ்ஷே இது தான். அந்த தண்ணியை ஊற்றி குடம்புளியை ஊற போட்டுறணும். அதுக்கப்புறம் தான் அதை யூஸ் பண்ணணும். பக்கம் மத்தியை பொரித்து எடுத்தாச்சு. குழம்புக்கு மசாலா அரைச்சி முடிச்சாச்சு. குழம்ப வச்சு முடிச்சுட்டு குழம்ப மட்டும் காட்டுவேன், எப்படி வச்சேன்னு காட்ட மாட்டேன். மீன் குழம்பு ரெடி பண்ணியாச்சு. மீன் புட்டு செய்கிறதுக்கு மீனை உரிச்சு வச்சாச்சு, மஞ்சள் பொடி போட்டு வச்சாச்சு, வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. மீன் புட்டு செஞ்சுட்டு பாக்ஸில் போட்டுட்டு காட்டுறேன். மீன் புட்டு ரெடி ஆயிருச்சு, தயாராக இருக்குது. இனி இதை பாக்ஸில் போட்டு அடைச்சிட்டு நம்ம ஹாஸ்டல் கிளம்புவோம். டைம் ஆயிடுச்சு. ஆல்ரெடி 2-3 கால் பண்ணிட்டேன், எப்போ வர்றீங்க எப்போ வர்றீங்கன்னு. பெரிய டிஃபன் ஃபுல்லாக எடுத்து வச்சாச்சு. ஏய், எல்லாரும் சேர்ந்து இப்படி நின்றுட்டேனே, நான் எப்படிடா போக? நீயும் வர்றியா? மேலே ஏறுறியாக்கும்? கீழே இறங்கு, கீழே இறங்கு, கிளம்பிட்டேன், கீழே இறங்கு, கீழே இறங்கு, ஓடு.
இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் என்ன இருக்குது சொல்லு பாப்போம்.
தெரியல.
ஆ
மட்டன் பிரியாணி.
உங்கள் ஐயா டவுசரு.
டீ குடு.
மட்டன் பிரியாணியா?
ஓப்பன்.
நீரே ஓப்பன் பண்ணு. இந்த இருக்கு பாரு, இந்த இருக்காரு.
ஜோ உள்ள திரிச்சு வச்சுட்டு வந்துட்டாங்களோ?
ஆ என்னது சோவா உள்ள திணிச்சு வைக்கிறாங்க, டிஃபன் பாக்ஸில் திணிச்சு வைக்கிறாங்க.
ஜோ உள்ள திரிச்சு வச்சுட்டு வந்துட்டாங்களோ? உள்ள இருந்து பச்சை கோழி ஓடி வரப்போகுது. தொக்க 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 தொக்கட்டு.
பச்சை கோழி ஓடி வருமா?
What is this? Chicken என்ன தெரியலையே.
பைத்தியமே, கொஞ்சோண்டு எடுத்து சாப்பிட்டு பாரு.
மீனு
மீன்.
மீன் மானு சிக்கன் மீன் சூப்பர்.
ஆ எப்படி இருக்கு? ஆ
சூப்பரா இருக்கு.
ம் எப்படி இருக்கு? எப்படி இருக்கு?
சிக்கனையும் மீனையும் கலந்து விட்டாங்களோ?
ஆ அப்படின்னா என்ன அர்த்தம்டா?
நல்லா இருக்கு ப்ரோ.
நல்லா இருக்குது.
அதான் அதை ஓப்பன் பண்ணு.
அது சோறு.
பெருசு.
ஓப்பன் பண்ணு.
என்றும் என்றும் இன்றும் தரமே நிஜாம் பாக்கு. எஸ்டேட் மீனா?
மத்தி மீன்
டான் டாடாய். கேரளா ஸ்டைல் குழம்பு.
எப்பயும் வைக்கிற யா சாப்பிட்டு பார்த்துட்டு ரிசல்ட்டு சொல்கிறேங்க.
கேரளா ஸ்டைலா?
ஆமாம், அது நம்ம பாறை மீன் போடாமல் இன்னொரு ஒரு மீன் போட்டிருக்கு, அதோட டேஸ்ட் பார்த்துட்டு சொல்லணும்.
பர்ஃபெக்ட்.
அப்பு குட்டி கொதிக்க கொதிக்க சோறு சீ அப்படி இருக்கும்.
சோறு தான் நல்லா இருக்கும் தான்.
அப்பு ஏல்லை சுசி அப்படித்தானே சொல்லுவா. சாவடிச்சிருவேன். அதெல்லாம் வீடியோவில் போட முடியாது, மூஞ்செல்லாம் போட முடியாது. சரி சோறு எடுத்துக்கோ,
கொதிக்க கொதிக்க சோறு. அப்பு.
சாப்பிட்டு பார்த்து சொல்லு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு.
நான் சொல்லிடுவோம், ஏன் சொல்லிடுவோம்.
ஆ
மஞ்சளாரமா பஸ் சோறுல இருந்து ஆரம்பிக்கிறோம்.
நீ அங்கே பாதை முடிச்சிட்டியேடா.
கீ குடு.
மங்களகரமாக சோறுலேருந்து ஆரம்பிக்கிறான்.
பிச்சு கொஞ்சம் பிச்சு.
ம் ம் டேஸ்ட்டு சொல்லுப்பா, ஃபாஸ்ட்டாக அள்ளி வைப்பா.
இதுல கொஞ்சம் பிச்சு இல்லைங்க, எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பிச்சு.
இப்படிலாம் சொன்னால் ஒரு ஒரு டேஸ்ட்டு தெரியாது. குழம்பு டேஸ்ட்டு தனியாக, கறி டேஸ்ட்டு தனியாக, அப்படி சொல்லணும். தீனி பண்டாரம் அப்படித்தான் இருக்குது. தின்னுட்டு சொல்லு சீக்கிரம்,
எழுதி இருக்குமா?
எப்படி இருக்கு?
அப்படிலாம் இல்ல. சூப்பர்.
ஆ நல்லா இருக்கா? பொரிச்சது நல்லா இருக்கா? அப்புக்குட்டி இந்த பொரிச்சது நல்லா இருக்கா? First time.
Bloody sweet.
ஆ bloody ஸ்வீட்டா?
Bloody sweet.
அதானே சீனியா ஸ்வீட்டுங்கிறதுக்கு அதுக்கும் மேலே இருக்கா?
அதுக்கு மேல
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு. இது நல்லா இருக்கு ப்ரோஸ். முடிச்சுட்டு போகும். உங்களுக்கு ஒரு ரூபா கூட ஓட்டி விட மாட்டேன்.
என்னது ஊட்டி விட மாட்டேன்?
உங்களுக்கு ஒரு ரூபா கூட ஓட்டி விட மாட்டேன்.
எதுக்குடா?
என்ன நல்லா இருக்கு. நானே சாப்பிடுவேன்.
அதுக்கு இன்னும் கொஞ்சம் கூட சோறை போட்டு கூட ஊட்டி விட்றா.
அதையும் நானே சாப்பிடுவேன்.
இல்லை இத்தனை நாள் ஊட்டி விட்டுட்டு தானே இருந்த ஒரு வாயினாச்சும்.
குடியும் குடிச்சு தொலையும்.
நல்லா இருக்கு இந்த மீன், நல்லா இருக்கு. சேப்பா நாயா
உங்களுக்கு ரெண்டாவது தரமா போட்டு ஊட்டி விடுறேன்.
வேணாயா இப்போ குடியா. முன்னாடியெல்லாம் வந்த உடனே வாயை வச்சு ஊட்டி விட்டுருவீங்க, இன்றைக்கி நம்ம கெஞ்ச வைக்கிறீங்க ரெண்டு பேரும்.
ஏன்னா இன்னைக்கு டேஸ்டா இருக்கு எங்களுக்கே பத்தாது.
அப்போ இத்தனை நாள் நான் சரியாக சமைச்சது இல்லையா?
அதை கூட இன்னைக்கு டேஸ்டா இருக்கு.
ஆஹா. ம். உண்மையிலே இந்த கருவேப்பிலை கூட வச்சு சாப்பிட்றது சூப்பராக இருக்குது.
எங்கிட்டு பார்த்தாலும் இந்த சவுண்டு தான் வெடிக்குது.
என்ன சவுண்டு?
Free fire
ம்.
free fire.
இந்த லீவ் டைம்ல வந்து பசங்க ஃப்ரீ ஃபயராக விளாட்றாங்களா? சரி ஓகே, சாப்பிடுங்க, சாப்பிட்டு முடிங்க. நானும் சாப்பாடு போடுறேன். எனக்கு ஒரு டீயை குடிச்சிட்டு அப்படியே கிளம்புறோம்.
என்னாமே?
ஆமாம், அப்புறம் டீயை குடிச்சிட்டு அப்படியே கிளம்புறேன். அப்புறம் இங்கேருந்து என்ன பண்ண, ஃபுல்லாக மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டுருவேன்.
Okay done.
என்னதுப்பா?
பயம் என்பது எங்க பரம்பரையில இல்ல.
சரி,
நவீன் சார் வந்தா தான் ஓடி போவேன்.
நவீன் சார் வந்தால் மட்டும் ஓடி போயிடுவேன். அப்போ மற்ற சாருக்கெல்லாம் பயம் இல்லை.
தூக்கி போட்டு வகுந்து விடுவார் வகுந்துங்களை.
யாரு?
எல்லாமே தான் எல்லாம் ஓடி போய்.
அப்புறம் நவீன் சாரை மட்டும் மென்ஷன் பண்ணுறேன்.
அவரு கொஞ்சம் எச்சா முச்சா அடிப்பாரு. வார்டன் ரூம் அடியிலே வச்சு வார்டன் ரூம் கஞ்சிதே.
இப்போ எதுக்கு இந்த போஸ் கொடுத்துட்டு இருக்கேன்னு மட்டும் சொல்லு. அப்போ படிக்கிற எண்ணம் இல்லை,
வீடியோ தானா
படிக்கிற எண்ணம் இல்லை.
இருக்கு.
ஆ, வண்டியை வந்து நிப்பாட்டெல்லாம் சுற்று போட்டீங்க பார்த்தீங்களா? ஆ, ஏண்டா வண்டி வந்து நிப்பாட்டெல்லாம் சுற்று போட்டாங்க. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்ட? உங்களுக்கு ஒரு பேர் வைக்கணும் முதல்ல.